கட்சியை காப்பாத்துறதுக்காகவும் அவர் வந்து டாஸ்மார்க்க எந்த அளவுக்கு பயன்படுத்தணுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்திட்டாரு. ஆனா அது எல்லாம் அவருடைய உண்மையின் முகம் எல்லாமே வந்து கோவை மக்களுக்கு இப்ப தெரிஞ்சிருச்சு சார். டேட்டா இல்லாம பேசுறது அப்படிங்கிறது வந்து திமுகக்கு கை வந்த கலை சார். ஏன்னா இது வரைக்குமே இந்த 60 வருஷத்துல அவங்க நடத்தின ஆட்சி எல்லாமே வந்து அந்த டேட்டா இல்லாம பேசினதுதான். நாங்க அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம், அந்த கொள்கையை பண்ணி கொண்டு வந்துட்டோம், இந்த கொள்கையை நிறைவேற்றிட்டோம், இதுதான் சார் டேட்டா படி பேசினா. அவங்க செஞ்ச அந்த 1-2 திட்டத்திலையும் நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய அமைச்சர்களை வச்சு அவங்க வந்து மக்களை இழிவுபடுத்தி பேசி உங்களுக்கு நாங்க இதெல்லாம் வழங்கிட்டோம், நாங்க பெருமிதமா சொல்லல, அவங்க போட்ட பிச்சை மாதிரி சொல்லியிருக்காங்க சார். உண்மையிலேயே ஏழை குழந்தைகள் பயனடைந்து விடுவார்களோ என்ற பயத்தில் மட்டுமே திமுக அரசு இன்றளவும் அதை எதிர்த்து வருகிறது. அதுதான் உண்மை. நீட் விவகாரத்திலையும் இவங்க இதேதான் சார் பண்ணாங்க. ஏன்னா ஆட்டோ ஓட்டுற ஒரு கூலி தொழிலாளியோட மகன் இப்ப டாக்டரா இருக்கான், காய் விற்கிற ஒரு அம்மாவுடைய மகள் டாக்டரா இருக்கா. தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது. நமக்கு நம்மளுடைய சொசைட்டில தான் எதுவா இருந்தாலும் ட்ரெண்ட் ஆகுமே சார். ஆமா சார், தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாதுதான். தன் மக்களே அவங்க சொந்த நாட்டை ட்ரோல் பண்றாங்க. எங்களுக்கு வந்து 6 மணிக்கு நீங்க போற சப்போஸ் இந்தியா கூட போற அறிவிச்சீங்கன்னா 6 மணிக்கு மேல போற நிறுத்த சொல்லிடுவீங்கல்ல, ஏன்னா இங்க 6 மணிக்கு மேல கேஸ் கிடையாது, கரண்ட் கிடையாது, ஒண்ணும் கிடையாது அப்படின்னு ட்ரோல் பண்றாங்க சார்.
தமிழக அமைச்சரவையில வரலாற்றிலே இல்லாத ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு மேம். 2 அமைச்சர்கள் வந்துட்டு பதவி ராஜினாமா செஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு ஊழல் வழக்குல உச்சநீதிமன்றம் கொடுத்த கெடு காரணமாக ராஜினாமா பண்ணியிருக்காங்க. பொன்முடி அவர்களின் இழிவான பேச்சுக்கள் அவருடைய ஊழல் சம்பந்தமாக அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? தேர்தல் வரக்கூடிய நேரத்துல இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்குது சரிங்களா?
சார் முதல்ல வந்து அவங்களா ராஜினாமா பண்ணாங்க. பொன்முடி சார், அமைச்சர் பொன்முடி சாரா இருக்கட்டும், அமைச்சர் செந்தில் பாலாஜி சாரா இருக்கட்டும், அவங்க 2 பேரும் அவங்களா முன் வந்து ராஜினாமா பண்ணாங்க அப்படின்னு சொல்றதே வந்து ஃபர்ஸ்ட் தவறான ஒரு கருத்து சார். ஆக்சுவலா உச்ச நீதிமன்றம் பல முறை அவர்களுடைய கண்டனத்தை உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர், நீதிமன்றத்திலேயே தெரிவித்துள்ளனர், இவங்க வந்து அமைச்சரா இருக்க தகுதி இல்லாதவங்க அப்படின்னு. எஸ்பெஷலி செந்தில் பாலாஜி சாருக்கு வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ஒரு 3 days back என்ன சொன்னாங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்துல உங்களுடைய ஜாமீன் மனுவை நாங்க ஏத்துக்கணும்னா நீங்க முதல்ல அமைச்சர் பதவியிலிருந்து ரிசைன் பண்ணுங்க. நீங்க ஜெயிலுக்குள்ள அமைச்சரா இருக்கணுமா, இல்ல வெளியில இருந்து அமைச்சரா இல்லாம சாதாரண ஆளா வெளியில இருக்கணுமா, ஜாமீன்ல வெளியில வரணுமா அப்படிங்கறத நீங்க முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிதான் சார் அவரோட மனுவையே வாங்கியிருக்காங்க ஜட்ஜ் ஜட்ஜஸ். சோ வந்து இது வந்து நீதிமன்றத்திலிருந்து ஒரு புஷ் பண்ணப்பட்டு, அதாவது நீங்க வந்து அமைச்சரா இருக்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்திலிருந்து புஷ் பண்ணப்பட்டு அவர்னால வேற எதுவுமே பண்ண முடியாது அந்த சுச்சுவேஷன், அதாவது டெட் எண்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் இதை வந்து தமிழக அரசு அவர்கிட்ட சொல்லி இன்சிஸ்ட் பண்ணி நீங்களாவே ராஜினாமா கொடுத்துருங்க, எங்களுக்கு வேற வழி இல்லை, எங்களுடைய ஆட்சிக்கே இது வந்து பாதகம் விளைவிக்கும் செயலா இருக்கு, நீதிமன்றத்துல இருந்து பலமுறை கண்டனங்கள் வந்துருச்சு, இத வந்து எல்லா நியூஸ் சேனல்ஸ்லயும் விவாதம் நடத்துறாங்க, எல்லாரும் இன்டர்வியூஸ்ல சொல்றாங்க, பொதுமக்கள் பொது வெளியில பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இவ்வளோ கண்டனங்கள் வலுத்ததுக்கு அப்புறமா தான் செந்தில் பாலாஜி சார் புஷ் பண்ணப்பட்டு ராஜினாமா எழுதி கொடுக்க வச்சிருக்காங்க இன்றைய ஆளும் திமுக அரசு. அதுதான் உண்மை. அடுத்தது பொன்முடி சார். பொன்முடி சாரோட ஆபாசமான பேச்சுக்கள், அவர் வந்து பொது வெளியில மக்களை இழிவா பேசுறது, இதெல்லாம் வந்து புதுசு கிடையாது சார். அவர் போற ஏதாவது ஒரு மாநாட்டுல ஏதாவது ஒரு கூட்டத்துல பொதுமக்கள் எந்திரிச்சு ஏதாவது எங்களுக்கு இந்த ஃபெசிலிட்டி இல்ல, இப்ப ரீசெண்டா கூட ஒரு 1 மந்த் பிஃபோர் சார், எங்களுக்கு வந்து வாட்டர் ஃபெசிலிட்டி எங்க ஊர்ல கிடைக்கிறது இல்ல அப்படின்னு ஒரு தாய்க்குள்ள, அதாவது ஒரு மகள் எந்திரிச்சு சொல்றாங்க. அவரை அவங்கள திட்டி உட்கார வைக்கிறாரு. அத அப்படியே ஆக்சுவலா வந்து பொன்முடி சார் வந்து முனைவர் பட்டம் வாங்கினவர் சார், உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர். அவருக்கு ஆக்சுவலா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஆனா இத பத்தி பொது வெளியில நம்ம எப்படி பேசணும், எப்படி பொதுமக்களை அணுகணும் அப்படிங்கிற ஒரு ஃபண்டமெண்டல் நாலேஜ் கூட இல்லாம ஒரு ஆபாசமான பேச்சுக்கள், இழிவான பேச்சுக்கள், பொதுமக்களை பொது வெளியிலேயே திட்டுறது, இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் வந்து வேற வழியே இல்லாம திமுக அரசு அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறதுக்கு எவ்வளவோ கடைசி கட்ட முயற்சிகளை எடுத்துட்டு வேற வழி இல்லாம இப்ப அவங்கள புஷ் பண்ணி ராஜினாமா கொடுக்க வச்சிருக்காங்க. அதுதான் உண்மை. மத்தபடி நாங்க செஞ்ச தப்புக்கோ இல்ல நாங்க பேசுனதுக்கு வருத்தப்பட்டோம் நாங்க ராஜினாமா செய்யறோம்னு அவங்க ரெண்டு பேரும் ராஜினாமா பண்ணல. அதுதான் உண்மை.
நீங்க கோவை பகுதியிலிருந்து வந்திருக்கீங்க. கொங்கு மாவட்டத்துல செந்தில் பாலாஜி அவருடைய செல்வாக்கு எப்படி மேம் இருக்கு, அரசியல் செல்வாக்கு?
சார், செந்தில் பாலாஜி சார் வந்து ஏற்கனவே வேற ஒரு கட்சியில இருந்து, அதாவது வேற ஒரு திராவிட கட்சியில இருந்து இப்ப திருப்பி திமுகக்கு வந்தாரு. வந்து திமுகக்கு வந்த உடனே அவர் வந்து தன்னை நிலப்படுத்திக்கிறதுக்காக கோவையில அந்த கட்சியில இப்ப புதுசா அதுக்கப்புறமா அவர் ஜாயின் பண்ண கட்சியில, அதாவது DMKல அவரை நிலை நிறுத்துறதுக்காக அவர் என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு, என்னெல்லாம் செய்யணுமோ இந்த சென்ஸ் தமிழ்நாட்டோட மெயின் வருமானமா திமுக அரசு கருதுற டாஸ்மாக்ல அவர் ஒரு அமைச்சர் போஸ்டிங் வாங்கி அவர்னால டாஸ்மாக்ல என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி, சே ஃபார் எக்ஸாம்பிள் 1000 கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றாங்க வித் எவிடன்ஸ். அப்போ வித்தவுட் எவிடன்ஸ், அதாவது without evidence in the sense நம்ம பொது வெளியில இன்னும் நமக்கு எவிடன்ஸா வராத ஆவணங்கள் படி பார்த்தா மீடியா சொல்லுது 40,000 கோடி வரைக்கும் ஊழல் நடந்திருக்கலான்னு. டாஸ்மாக்ல ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ் ஊழியர்கள் சொல்றாங்க 1000 கோடிங்கிறதெல்லாம் கம்மி, அதாவது ஆவணங்களோட அடிப்படையில சொல்றாங்க அப்படின்னு. ஆனா பல ஆயிரம் கோடி, அதாவது சுமார் 1000 கோடியில இருந்து 40,000 கோடி வரைக்கும் நிச்சயமாக ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு எல்லாராலையும் நம்பப்படுது. அந்த அளவுக்கு ஊழல் பண்ணி அவர் தனியா வச்சுக்கணும் அப்படிங்கிற நிர்பந்தம் இருந்திருக்காது இல்லைங்களா? அதுல கண்டிப்பா யார் யாருக்கு எங்கெங்க ஷேர் போகணுமோ அவங்களுக்கு போயிருக்கு. சோ அதனாலதான் இவ்வளோ நாள் இவ்வளோ எதிர்ப்புக்கு மத்தியில அவர் வந்து அவருடைய பதவியை ரீட்டைன் பண்ண முடிஞ்சிருக்கு, பண்ண வச்சிருக்கு இந்த அரசு. அதுதான் உண்மை சார். சோ அவர் வந்து கட்சியில அவரோட போஸ்டிங் நிலைநிறுத்துறக்காகவும் அவருடைய கட்சியை காப்பாத்துறதுக்காகவும் அவர் வந்து டாஸ்மாக்க எந்த அளவுக்கு பயன்படுத்தணுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்திட்டாரு. ஆனா அது எல்லாம் அவருடைய உண்மையின் முகம் எல்லாமே வந்து கோவை மக்களுக்கு இப்ப தெரிஞ்சிருச்சு சார். சோ அவர் மேல இருக்கிற கோவத்தையே வந்து dmk மேல காட்டுறதுக்கு வந்து, அதாவது திமுக அரசு மேல காட்டுறது வந்து நிறைய சான்சஸ் இருக்கு. சோ 2026 கோவையில திமுக அப்படிங்கிறது வந்து ஒரு நினைச்சு பார்க்க முடியாத ஒரு நிலைக்கு வந்து செந்தில் பாலாஜி சார் கொண்டு வந்து விட்டுட்டாரு. அதுதான் உண்மை சார்.
இவ்வளவு குற்றத்தை சுமத்துறீங்க, ஆனா திமுக தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நம்பிக்கையுடன் சொல்றாரு, மீண்டும் வந்துட்டு எங்களுடைய ஆட்சி தான் 2.0 திராவிட மாடல் நாங்க அமைக்க போறோம் அப்படின்னு பெருமிதத்தோட சொல்றாரு இல்லையா? இது எப்படி பாக்குறது?
சார் தயவு செய்து 2.0 எல்லாம் சொல்லாதீங்க சார். 1.0வே இங்க யாருனாலையும் தாங்க முடியல சார். நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே, அதாவது திமுக அரசு ஆட்சிக்கு வந்த உடனே வீட்டு வரி உயர்த்துனீங்க, மின்சார வரி உயர்த்துனீங்க, பத்திரப்பதிவுக்கான கட்டணங்கள் அதை உயர்த்துனீங்க. நீங்க வந்து திமுக அரசு ஆட்சிக்கு வந்தோடனே நாங்க என்னெல்லாம் செய்வோம்னு சொல்லி வந்தீங்களோ அதை எதுவுமே சரிவர செய்யல. அப்படியே நீங்கள் செஞ்ச 1-2 திட்டம், அதாவது நம்முடைய தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிற அந்த திட்டத்தையே வந்து உங்க அமைச்சர்களே கொச்சைப்படுத்தி பேசிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் துரைமுருகன் சார் சொல்லியிருந்தாரு, நாங்க கொடுத்த 1000 ரூபாயில தானே தாய்மார்கள் பவுடர் போட்டு வெளியில வர்றீங்க அப்படின்னே சொல்லிட்டாரு. சோ அதே மாதிரி பொன்முடி சார் வந்து நம்ம பஸ்ல போற, அதாவது மகளிருக்கான இலவச பஸ் வசதி திட்டத்தை ஓஸ்ல தானே போறீங்க அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டாரு. சோ அவங்க செஞ்ச ஒரு 1-2 நல்ல திட்டங்களை கூட அவங்களுடைய அமைச்சர்களை வச்சு மக்களுக்கு நாங்க இதெல்லாம் பண்ணிட்டோம் இழிவா மக்களை பத்தி பொதுமக்களை பத்தி இழிவா பேசி காமிச்சிட்டாங்க. சோ அவங்க பண்ணதுக்கான அந்த முகாந்திரமே இல்ல, அதுக்கான பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு வரப்போறதே இல்ல, அந்த அளவுக்கு அவங்க பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் 1.0ல அவங்க பண்ண ஊழல்கள், அதாவது சார் இப்போ டிஎம்கேல பாத்தீங்கன்னா சொத்து குவிப்பு வழக்கு மட்டும் எத்தனை அமைச்சர்கள் மேல இருக்கு சார்? நம்ம MRK Panneerselvam, Jagath Ratchagan, Ponmudi, இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே போயிட்டு இருக்கு சார். சொத்து குவிப்பு வழக்கு மட்டும் போட்டாலே அவங்க ஆயுஸ்க்கும் அந்த வழக்கு முடியாது, அந்த அளவுக்கு அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க. சோ 1.0 2.0 இதுல பிரிச்சு சொல்றதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை சார். 1.0லயே நீங்க வந்து தமிழ்நாட்டை எந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தணுமோ அந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. இனி 2.0 அப்படின்னு நீங்க பேசினாலே தமிழ்நாடு இனி எந்த நிலைமைக்கு போகும்னே சொல்ல முடியாது. அதனால தயவு செய்து சார் 1.0 2.0 இதெல்லாம் நீங்க வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணவே கூடாது சார்.
இல்ல 1.0 நீங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஆனா திமுக பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகையை நாங்க பெருமிதமா வந்துட்டு சொல்றாங்க. அனைத்து பெண்களுக்கும் நாங்க வந்துட்டு மகளிர் உரிமை தொகை கொடுத்திருக்கோம் அப்படின்றாங்க. ஏகப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
சார் என்ன சார், நான் ஏகப்பட்ட வாக்குறுதிகள் அதுதான் சார். அந்த டேட்டா இல்லாம பேசுறது அப்படிங்கிறது வந்து திமுகக்கு கைவந்த கலை சார். ஏன்னா இது வரைக்குமே இந்த 60 வருஷத்துல அவங்க நடத்தின ஆட்சி எல்லாமே வந்து அந்த டேட்டா இல்லாம பேசுனதுதான். நாங்க அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம், அந்த கொள்கையை பண்ணி கொண்டு வந்துட்டோம், இந்த கொள்கையை நிறைவேற்றிட்டோம், இதுதான் சார் டேட்டா படி பேசினா. அவங்க செஞ்ச அந்த 1-2 திட்டத்திலையும் நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய அமைச்சர்களை வச்சு அவங்க வந்து மக்களை இழிவுபடுத்தி பேசி உங்களுக்கு நாங்க இதெல்லாம் வழங்கிட்டோம் நாங்க பெருமிதமா சொல்லல, அவங்க போட்ட பிச்சை மாதிரி சொல்லியிருக்காங்க சார். பொதுமக்கள் யாருமே வந்து எதுவுமே பொதுமக்களுக்கு எதுவுமே ஓசி கிடையாது சார். எல்லாருமே வரி கட்டுனாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு மடங்கு அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பல மடங்கு வரிகள் உயர்த்தப்பட்டு அந்த பல மடங்குல அவங்க ஒரு பங்கு லாபம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு சின்ன சின்ன ஃபெசிலிட்டிஸ், அதாவது சின்ன சின்ன திட்டங்கள் நிறைவேற்றி கொடுத்தாங்க. அதையே கூட பொதுமக்களை வந்து ஒரு இழிவா பேசிதான் அமைச்சர்கள் வந்து அதை கொடுத்திருக்காங்களே தவிர இதுல வந்து திமுக வந்து இதை பண்ணிருச்சு அதை பண்ணிருச்சுன்னு டேட்டா இல்லாம என்ன வேணா பேசலாம் சார். டேட்டா படி பார்த்தா அவங்க கொடுத்த வாக்குறுதியை கூட அவங்கனால கரெக்டா நிறைவேற்ற முடியல அப்படிங்கிறது தான் உண்மை
மேடம், இப்போ உள்ள இளைஞர்கள் மத்தியில கல்வித்திறன் வளர்ச்சின்றது எப்படி இருக்கு? நீங்க ஒரு பேராசிரியரா இதுக்கான பதில் எப்படி மேம் சொல்றீங்க?
சார். கல்வித்திறன் வளர்ச்சி இருக்கு, ஆனா இங்க கேந்திர வித்யாலயாஸ் அந்த பள்ளிக்கூடங்களை வர விட மாட்டேங்கிறாங்க. ஏழை எளிய குழந்தைகளுடைய கல்வி அப்படிங்கிறது இந்த திமுக அரசுல தொடர்ந்து ஒரு கேள்விக்குறி ஆயிட்டே வருது.
அரசு பள்ளி கட்டிடங்களுடைய அவல நிலையை பத்தி நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி எவ்வளவோ நீங்க நியூ education பாலிசியை வரவிடாம, அதாவது நேஷனல் education பாலிசி 2020 நீங்க கொண்டு வராம விடுறதுக்கான காரணம் என்ன சார்? ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னா இல்ல, அந்த ஏழை எளிய மக்களோட குழந்தைகள் படிக்கிறதுக்கான எல்லா அம்சங்களும் இருக்கக்கூடிய ஒரு கொள்கை தான் இந்த நேஷனல் education பாலிசி. ஆனா ஏன் சார் அதை வரவிடாம தடுக்கிறீங்க? உண்மையிலேயே உங்களுக்கு ஏழை எளிய குழந்தைகள் படிக்கணும்னு அக்கறை இருந்தா அதை நீங்க வரவிட்டு இருப்பீங்க. ஏன் நீங்க வரவிடாம தடுக்கிறீங்க? அது வந்து நம்முடைய கல்வி நிறுவனங்கள், அதாவது சுயநிதி கல்வி நிறுவனங்கள், பிரைவேட் ஸ்கூல்ஸ், அவங்களுடைய சப்போர்ட்ஸ், அவங்களுடைய வெல்ஃபேர், அவங்களுடைய சம்பாத்தியம், அவங்களுடைய வருமானம் கெட்டு போக கூடாது. பண முதலைகளுக்கு திமுக அரசால வர்ற வருமானங்கள் எதுவுமே கெட்டு போகக்கூடாது. இங்க வந்து ஒரு சமூக பொருளாதாரத்துல மேல்நிலை கீழ்நிலைன்னு இருக்கிற மாதிரி நம்முடைய கல்வி தரத்திலையும் மேல் கல்வி தரம் கீழ் கல்வி தரம், அதாவது இந்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இதெல்லாம் படிக்கணும். ஏன்னா அவங்கனால மட்டும்தான் பணம் செலவு பண்ண முடியும். இந்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இதைத்தான் படிக்கணும், அவங்களுக்கு இவங்க வேலை செய்யணும், ஏன்னா இவங்க கிட்ட பணம் இல்லை. அப்படிதானே சார் உருவாக்க பாக்குறீங்க. ஆனா நியூ education பாலிசி அப்படி சொல்லல சார். நீங்க வந்து நேஷனல் education பாலிசி 2020 இம்ப்ளிமெண்ட் பண்ணா உண்மையிலேயே ஏழை குழந்தைகள் பயனடைந்து விடுவார்களோ என்ற பயத்தில் மட்டுமே திமுக அரசு இன்றளவும் அதை எதிர்த்து வருகிறது. அதுதான் உண்மை. நீட் விவகாரத்திலையும் இவங்க இதேதான் சார் பண்ணாங்க. ஏன்னா ஆட்டோ ஓட்டுற ஒரு கூலி தொழிலாளியோட மகன் இப்ப டாக்டரா இருக்கான், காய் விற்கிற ஒரு அம்மாவுடைய மகள் டாக்டரா இருக்கா. ஏன் எல்லாமே நீட்னால. அதே நிலைமை இந்த நேஷனல் education பாலிசினால வந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் சார் நீங்க இப்ப வரைக்கும் திமுக அரசு அதை எதிர்த்துட்டு இருக்கீங்க. அதுதானே சார் உண்மை.
இல்ல, எங்கள் மாநில மாணவர்களுக்கு இருமொழி கொள்கையே போதும். தமிழ் படித்து பார்த்தீங்கன்னா பல சாதனைகளை புரிஞ்சிருக்காங்க. அவங்க எதுக்கு ஹிந்தி திணிப்புன்ற போர்வையில மூன்றாவது மொழியை கொண்டு வரீங்க அப்படின்னு இங்க வந்துட்டு விமர்சனம் வைக்கிறாங்க.
சார் எது சார் இந்தி திணிப்பு? இந்தி திணிப்பு இந்தி திணிப்புன்னு சொல்லி இந்திய படிக்க விடாம பண்ணி என் குழந்தைங்களுக்கு நான் பிரைவேட்டா ஹிந்தி ஸ்கூல் போக வச்சு அவங்கள ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு ரிஸ்க் சார் பேரண்ட்ஸ்க்கு, கொஞ்சம் நினைச்சு பாருங்க சார். ஆஸ் அ ப்ரொஃபசர் நான் சொல்றேன், என் குழந்தைங்களை நான் இப்போ ஹிந்தி படிக்க வைக்கணுங்கிறக்காக ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு பிரைவேட்டா ஒரு ஹிந்தி டியூஷன் அரேஞ்ச் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் பிரவீன் உத்ராத் வரைக்கும் முடிக்க வைக்கிறதுக்கு நான் பட்ட சிரமம் எனக்கு மட்டும்தான் சார் தெரியும். நான் காலேஜ் போயிட்டு வந்து அவங்கள திருப்பி டியூஷன் பிரைவேட் டியூஷனுக்கு கூட்டிட்டு போய் அதுல அவனுக்கு தனியா கூட்டிட்டு போய் எக்ஸாம் எழுத வச்சு அதுக்கு டியூஷனுக்கு தனியா செலவு பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தங்களுடைய குழந்தைகள் மூன்றாவதா ஒரு மொழி கற்கணும் அப்படின்னா நாங்க இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. ஆனா நேஷனல் education பாலிசியில மும்மொழி கொள்கையே சொல்றாங்க. நீங்க ஏன் அதை வேண்டாம்னு சொல்றீங்க? நீங்க கட்டுற ஸ்கூல்ல, நீங்க நடத்துற ஸ்கூல்ல எல்லாம் இங்க ஜாப்பனீஸ் வரைக்கும் கத்து தரீங்கல்ல, எல்லா ஃபாரின் லாங்குவேஜஸும் கத்து தரீங்கல்ல, அப்ப ஏன் சார் எங்களோட குழந்தைங்க படிக்க கூடாது, எங்களுடைய குழந்தைகள் மூன்றாவது மொழி படிக்க கூடாதுன்னு நீங்க எப்படி சார் முடிவு எடுக்கலாம்? பேரண்ட்ஸ் நாங்க சொன்னோமா சார் எங்களுக்கு வேண்டான்னு? இல்ல நாங்க ஆஸ் அ டீச்சர்ஸ் ப்ரொஃபசர்ஸ் நாங்க சொல்றோமா சார் வேண்டான்னு? நீங்க உங்களுடைய அரசியல் ஆதாயங்களுக்காக மூன்றாவது மொழி வேண்டாம் அப்படின்னு சொல்றது எப்படி சார் நியாயமாகும்? குழந்தைங்களை கேளுங்க சார், அவங்களுக்கு மூன்றாவது மொழி வேண்டாமான்னு. இப்ப இருக்கிற காம்படிஷன் வேர்ல்டுல குழந்தை வந்து காம்படிட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது பெரிய பெரிய ஸ்கூல்ஸ்ல நிறைய செலவு பண்ணி குழந்தைங்க படிச்சுட்டு வராங்களா, அவங்களோட காம்படிட் பண்ணணும் அப்படின்னா அவனுக்கு எக்ஸ்ட்ரா நாலேஜ் இருக்கணும் சார், எக்ஸ்ட்ரா ஸ்கில் இருக்கணும். எக்ஸ்ட்ரா ஸ்கில் மட்டும் இருந்தா பத்தாது, எக்ஸ்ட்ரா நாலேஜ் மட்டும் இருந்தா போதாது, எக்ஸ்ட்ரா கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும், லிங்குவிஸ்டிக்ஸ் ஸ்கில் இருக்கணும். அதாவது மூன்றாவது மொழி நான்காவது மொழி தெரியணும், தெரிஞ்சுக்கட்டுமே சார். அதனால உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? அவன் எத்தனை மொழி படிச்சா என்ன, அதனால அவன் தானே டெவலப் ஆக போறான். இதுல உங்களுக்கு என்ன இருக்கு? இதுல நீங்க ஹிந்தியை நிலநாட்டி இருமொழி கொள்கை தான் அப்படிங்கறத நிலநாட்டி நீங்க என்ன பண்ண போறீங்க? ஹிந்தியை வெறுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க
அப்ப சமீபத்துல காஷ்மீர் பகல்காம் பகுதியில தாக்குதல் நடைபெற்றதுல 26 பேர் வந்துட்டு இந்துக்கள் தான் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேடி தேடி தீவிரவாதிகள் இந்துக்களா அப்படின்னு கேட்டுதான் வந்துட்டு கொல்லப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. இதுல மத்திய அரசோட நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
சார்? தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது. இதுதான் இப்ப எல்லாரும் பேசுற ஒரு முக்கியமான ஒரு டெக்ஸ்டா இருக்கு. தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது. நமக்கு நம்மளுடைய சொசைட்டில தான் எதுவா இருந்தாலும் ட்ரெண்ட் ஆகுமே சார். ஆமா சார், தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாதுதான். இதை நான் சொல்றதுக்கு முன்னாடி தயவு செய்து என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளையோ என்னுடைய கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளையோ நான் இதுல மீன் பண்ணவே இல்லை. நான் அதை தெளிவுபடுத்திக்கிறேன் சார். ஏன்னா என்னுடைய கொலீக்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட நெய்பர்ஸ், எனக்கு என்னோட வெல்விஷர்ஸ் நிறைய பேர் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இருக்காங்க, என்னோட கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் இருக்காங்க. அவங்களையெல்லாம் நான் கையெடுத்து வணங்குறேன். அவங்களுக்காகவும் சேர்ந்துதான் பேசுறேன். ஏன்னா அவங்களும் இந்தியர் தான் சார். சார், தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது தான் சார். அப்புறம் ஏன் சார் சுட்டு கொல்றதுக்கு முன்னாடி நீ எந்த மதம்னு கேட்டு சுட்டு கொன்னாங்க? தீவிரவாதத்துக்கு என்ன சார் மதம் கிடையாது? இந்துக்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அப்பாவி 26 உயிர்களை கொன்ன அந்த மதவெறி புடிச்ச ஒரு மிருகங்களுக்காக நம்ம என்ன சார் சப்போர்ட் பண்ண முடியும்? என்ன சார் பண்ண முடியும் சார்? பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து அவர்களுடைய அம்மா அப்பா தெய்வம் எல்லாமே அவருக்கு இந்தியா தான் சார். அப்படிப்பட்ட இந்தியர்களையோ இந்திய நாட்டையோ யாராவது தொந்தரவு பண்ணாங்க அப்படின்னா அவரால் மன்னிக்கவே முடியாது சார். அவங்க வந்து தாக்குதல் நடத்தும் போது உங்க மோடி கிட்ட போய் சொல்லுன்னு எப்படி சொன்னாங்களோ அந்த மோடி கிட்ட இருந்து எப்படி பதில் வரணுமோ அவங்களுக்கு கண்டிப்பா வரும் சார். ஆல்ரெடி அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சோ முப்படைகளுக்கும் நம்முடைய பாரத பிரதமர் ஃப்ரீடம் கொடுத்தாச்சு. நீங்க வந்து நம்முடைய தாக்குதலுக்கு பதிலடி எப்படி கொடுக்கணுமோ, அவங்கள எப்படி நீங்க எதிர்கொள்ளணுமோ அதுக்கான எல்லா பெனிஃபிட்ஸும், அதாவது எல்லா ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம்னு சொல்லியாச்சு. சோ இப்ப வந்து அவங்க வந்து ஃப்ரீ ஆஃப் ஹேண்ட்ஸ். சோ அவங்க அடுத்த மூவ் என்னெல்லாம் பண்ணணுமோ, ஆல்ரெடி என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் பாகிஸ்தானுக்கு சிந்து நதி நீர் ஒப்பந்தம் அதை வந்து கேன்சல் பண்ணியாச்சு. அவங்க இப்ப விவசாயத்துக்கு கூட தண்ணி இல்லாம இருக்காங்க சார். பாகிஸ்தான்ல என்ன சார், பாகிஸ்தான் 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 மக்களே அவங்கள ட்ரோல் பண்றாங்க சார். சொந்த நாட்டையே அவங்க இப்போ சோசியல் மீடியால போய் பாருங்க சார், கழுவி கழுவி ஊத்துறாங்க சார். பாகிஸ்தான் மக்களே அவங்க சொந்த நாட்டை ட்ரோல் பண்றாங்க. எங்களுக்கு வந்து 6 மணிக்கு நீங்க போற, சப்போஸ் இந்தியா கூட போற அறிவிச்சீங்கன்னா 6 மணிக்கு மேல போற நிறுத்த சொல்லிடுவீங்கல்ல, ஏன்னா இங்க 6 மணிக்கு மேல கேஸ் கிடையாது, கரண்ட் கிடையாது, ஒண்ணும் கிடையாது அப்படின்னு ட்ரோல் பண்றாங்க சார். இங்க அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லாத ஒரு ஏழை நாட்டு மேல இந்தியா போர் தொடுக்குதுங்கிற ஒரு உண்மையை இந்தியா கிட்ட சொல்லுங்க. இந்தியா ரொம்ப நல்ல நாடு. நீங்க சோசியல் மீடியால போய் பாருங்க சார், பாகிஸ்தானிய மக்களோட மென்டாலிட்டி என்னன்னு தெரியும். ஏதோ ஒரு இஸ்லாமிய குரூப், ஒரு தீவிரவாத கும்பல் இந்தியர்கள் மேல ஒரு வஞ்சம் காட்டுச்சு அப்படின்னா, வன்மம் காட்டுச்சு அப்படின்னா அதுக்கு எல்லாரும் வந்து எல்லாரையும் நம்ம தப்பு சொல்லவும் முடியாது சார். இன்னொன்னு, இங்க இந்தியால நம்ம பாரத பிரதமர் அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும் நாங்க துணை நிற்கிறோம் அப்படின்னு எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைத்த ஒற்றுமையான குரல்ல சொல்லியிருக்காங்க. நம்ம என்னதான் பண்ணாலும் இது நம்ம இந்தியா, நம்ம நாடு அப்படிங்கிற ஒரு, நம்ம இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு உணர்வு எல்லாருக்குமே இருக்கு சார். சோ இதுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணுமோ, நான் முதல்லயே சொன்ன மாதிரி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்தியா தான் எல்லாமே. அப்போ அதுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணுமோ, அவங்களை எப்படி ஆஃப் பண்ணணுமோ அது எல்லாமே மத்திய அரசுக்கு தெரியும் சார். அதுக்கான மூவ் எல்லாமே எடுத்தாச்சு. கண்டிப்பா அதுக்கான பதிலடி கொடுக்கப்படும்
இந்தியாவை வல்லரசு நாடாக்கணும்ன்ற கனவுல வந்துட்டு பிரதமர் மோடி அவர்கள் செயல்பட்டு நேரத்துல பாகிஸ்தானுக்கு ஒரு போர் அறிவிப்பு இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் கையில் எடுப்பார்களா? அதை வந்து ஹேண்டில் பண்ணி வல்லரசு நாடுன்றதை கவனத்துல செலுத்துவாங்களா, இல்ல பாகிஸ்தானை ஒழிக்கணும் அப்படின்றத கவனம் செலுத்துவாங்களா மேடம்?
சார். நம்ம வந்து வாலண்டியரா போய் பாகிஸ்தானை தொந்தரவு பண்ணல, தாக்குதல் நடத்தல. அதே சமயத்துல இந்தியர்களையோ இந்திய நாட்டையோ இந்தியாவுடைய ஒரு பிடி மண்ணையோ யாராவது டிஸ்டர்ப் பண்ணாங்க, தொந்தரவு பண்ணாங்கன்னா அதுக்கான விலையை அவங்க கொடுத்தே ஆகணும். அதுக்கான மூவ் தான் சார் இப்போ மத்திய அரசு எடுத்துட்டு இருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க நமக்கு கொடுக்கப்பட, அதாவது நம்முடைய மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கான பதிலடி. இந்தியா பாகிஸ்தானை விட பொருளாதாரத்துல எல்லாத்துலயுமே சிறந்த நாடு சார். அதாவது இப்ப பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு இங்கிருந்து இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்களின் மதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுமார் அதாவது அங்கிருந்து இறக்குமதி ஆகிறது $4000 தான் இறக்குமதி ஆகுது. ஆனா இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்களுடைய மதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா $450 மில்லியன். $450 மில்லியன் எங்க இருக்கு, $4000 எங்க இருக்கு? சோ அவங்கனால நமக்கு வரக்கூடிய அந்த பொருட்களுடைய மதிப்பு வந்து $4000 தான். அது நமக்கு தேவையில்லை. நம்ம வந்து சர்வதேச சந்தையில இந்தியா அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஒரு தனி மதிப்பு இருக்கு சார். ஆனா இழக்க போறது எல்லாமே, இழப்பு எல்லாமே கண்டிப்பா பாகிஸ்தானுக்கு தான் இருக்க போகுது. நான் இங்கிருந்துதான் அவங்களுக்கு மெஜாரிட்டியா, அதாவது சர்க்கரை ஏற்றுமதி ஆகுது, இங்கிருந்துதான் மருந்து பொருட்கள் எல்லாமே ஏற்றுமதி ஆகுது. சோ இந்தியா ஒரு மூவ் எடுத்து வச்சது அப்படின்னா ஆல்ரெடி சிந்து நதி ஒப்பந்த நிறுத்தத்தையே வந்து அவங்களால தாங்கிக்க முடியல. இப்பவே வந்து நாங்க தண்ணிக்கு என்ன பண்ண போறோம் என்ன பண்ண போறோம் புலம்பிட்டு இருக்காங்க. அவங்களால விவசாயமே இனி பண்ண முடியாதுங்கிற ஸ்டேஜ்ல இருக்காங்க. சோ எந்த விதத்திலையும் அவங்களுடைய பகையோ அவங்களுடைய வன்மமோ இந்தியாவை பாதிக்காது. அதனால இழப்பு எல்லாமே பாகிஸ்தான் தான், பாகிஸ்தான்காரங்களுக்கு தான் அப்படிங்கிறது, பாகிஸ்தான் நாட்டுக்கு தாங்கிறது அவங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சும் தான் அவங்க தாக்குதல் நடத்தி இருக்காங்க. அதுக்கான பதிலடி கண்டிப்பா இந்தியாவில இருந்து போகும் சார்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.